Friends, this is welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா சமயபுரம் கோயிலுக்கு பக்கத்தில் நிற்கிறோம். அதாவது இதுதான் சமயபுரம் போகிற அந்த மெயின் ரோடு. அந்த சிக்னலில் நிற்கிறோம். சமயபுரம் சிக்னலில் என்ட்ரன்ஸில் நிற்கிறோம். இங்கேருந்து ஒரு ஐநூறு மீட்டர் தூர தூரத்தில் ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு இடம் விலைக்கு வருது. அதை பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். ஏரியா அட்மாஸ்பியர் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த இடம் எதுக்கெல்லாம் சூட்டபுளாக இருக்குனாக்க கம்பெனி அமைக்கலாம், ஏதாவது குடோன் அமைக்கலாம், அல்லது ஃபேக்ட்ரி, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணலாம். வீடு கட்டிட்டு குடி வரலாம். ஏன்னா மெயின் ரோட்ல இருந்து, அதாவது சென்னை பைபாஸ்லேருந்து ஒரு நூறு மீட்டர் தூரத்தில் இருக்கும். இப்போ நம்ம நிற்கிற இடத்துலேருந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு நானூறு ஐநூறு மீட்டர் தூரம் தான் வரும். இந்த நம்பர் ஒன் டோல்கேட்டு, தா பள்ளிவிடை, இது போல் இடங்கள்ல இடம் கேட்குறவங்களுக்கு இது ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். முக்கியமாக கம்பெனிக்கு இது ரொம்ப அருமையான ஒரு பிளாட்டு. இது டிடிபி சிக்னலில் நிற்கிறோம்.
சமயபுரம்
இந்த இடத்துல நமக்கு இடம் கமர்ஷியலாக நமக்கு அமையாது. இப்போ நமக்கு அமைஞ்சிருக்கு ரொம்ப லோ பட்ஜெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இங்கேருந்து இப்போ நம்ம அந்த ஸ்பாட்டுக்கு போக போகிறோம். அந்த அட்மாஸ்பியர் காட்டுறதுக்காக தான் நம்ம வந்து இந்த வீடியோ ஷூட் பண்ணுறோம். இங்கேருந்து ஒரு ஐநூறு மீட்டர் தூரத்துலேயே நமக்கு அந்த இடம் இருக்குது. இது வந்து பஸ் ரூட்டு. இங்கேருந்து இந்த ரோட்லேருந்து ஒரு நூறு மீட்டர் தூரத்தில் பஸ் ரூட்டு.
இதுல இருக்கு.
இப்போ நம்ம சமயபுரம் சிக்னலில் நிற்கிறோம், என்ட்ரன்ஸில் நிற்கிறோம். சமயபுரம் கோயிலுக்கு போகிற அந்த என்ட்ரன்ஸில் நிற்கிறோம். இடத்த பார்க்கறதுக்காக போயிட்டு இருக்கோம். வாங்க நம்ம ஸ்பாட்டுக்கு போயிடுவோம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய திருச்சி ப்ராப்பர்ட்டி மூலமாக விற்பனை செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்பரில் எங்களை எப்போ வேணாலும் கனெக்ட் பண்ணலாம். இப்போ ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இப்போ இதுதான் நம்ம சமயபுரத்துடைய என்ட்ரன்ஸு. இது வந்து பஸ் ரூட்டு. இது வந்து சென்னை பைபாஸ் வந்து வந்து இறங்குற இடம். இது வந்து ஆப்போசிட் ரோட்ல இருந்து நம்ம உள்ள யூட்டர்ன் பண்ணி வரலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த இந்த ரோட்ல தான் இருக்கு. இந்த ரோட்ல இருந்து ஒரு ஐநூறு மீட்டர் தூரத்தில் இருக்கு
பள்ளிவிடை. பள்ளிவிடைக்கும் இப்போ நம்ம பார்க்க போகிற அந்த லேஅவுட்டுக்கும் ஒரு இரநூறு மீட்டர் டிஸ்டன்ஸு, இரநூறு முந்நூறு மீட்டர் தான். இந்த வழியாக தான் போகணும் நம்ம அந்த இடத்துக்கு. இது ஃபுல்லாக குடியிருப்பு பகுதி.
கிட்டத்தட்ட நம்ம ஸ்பாட்டை நெருங்கிட்டோம். போகிற வழியே இந்த திருமண மண்டபம் இருக்கு. இங்கேருந்து ஒரு நூறு மீட்டர் தூரத்துலேயே அந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த சர்வீஸ் ரோட்டில் போயிட்டு இருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். இந்த ரோட்டில் தான் போகணும். இதுதான் வந்து பிரணவ் சிட்டின்ற லேஅவுட்டு. இது ஒரு பெரிய லேஅவுட் லேஅவுட் இது வந்து மெயின் ரோட்லேருந்து ஒரு நூறு மீட்டர் கூட வராது இந்த டிஸ்டன்ஸு.
இதான்
இதுதான் அந்த லேஅவுட்டு. வாங்க நம்ம ஸ்பாட்டுக்குள்ளே போயிடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பிரணாவ் சிட்டியுடைய என்ட்ரன்ஸ்க்கு வந்துட்டோம். அதாவது இது ஃபஸ்ட்டு கிராஸ். நம்ம நம்ம பிளாட் வந்து செகண்ட் கிராஸில் இருக்குது. இந்த ஃபர்ஸ்ட் கிராஸில் கம்பெனிஸ் இருக்குது, ஃபுல்லாக கம்பெனிஸ். இது இதில் போய் ரைட்டில் டேர்னிங் பண்ணோடனே நம்ம பிளாட் வந்துடும். வாங்க நம்ம உள்ள போயிடலாம்.
ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். உள்ள வரையிலே ஒரு கம்பெனி இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். இதுதான் அந்த நாற்பது அடி ரோடு. இந்த ரோட்லேருந்து உள்ளே வரணும். இதுலேருந்து ஃப்ரண்ட்டில் ஒரு நூறு மீட்டர் தான் மெயின் ரோடு, அதாவது சென்னை பைபாஸ். இப்போ நம்ம இது டிடிசிபி அப்ரூவ் பிளாட்டுங்கிறனால எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ப்ராப்பராக முறையாக அளந்து கல்லுக்கால் இந்த மாதிரி கல்லுக்கால் போட்டு வச்சிருக்காங்க. முறையாக அளந்து கல்லுக்கால் போட்டு கொடுத்துருவாங்க. இந்த இடம் ஸ்பெசிஃபிக்காக ஏதாவது கார் ஷோ, காருடைய சர்வீஸ் சென்டர், ஃபேக்ட்ரி, கம்பெனி, இது போல் எது வேணாலும் நம்ம பண்ணலாம். கார் வாஷ், இந்த மாதிரி எது வேணாலும் பண்ணலாம். கமர்ஷியலாக நம்ம எது வேணாலும் இந்த இடத்த யூஸ் பண்ணலாம். வீடாகவும் நம்ம கட்டிட்டு குடி வரலாம். மெயின் ரோட்லேருந்து நூறு மீட்டர் தூரத்தில் இருக்கனால இந்த மாதிரி எது வேணாலும் பண்ணிக்கலாம். கம்மியான பட்ஜெட்டில் வருது. இதோட பட்ஜெட் ஆயிரத்தி முந்நூறுவாய்க்கு தரங்கிறாங்க. இந்த பட்ஜெட்டில் வாய்ப்பே கிடையாது இந்த சமயபுரம் பகுதியில். ஸோ இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இது ஒரு அருமையான இடம். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, அது மெயின் ரோட்டுக்கு பக்கத்தில் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. விருப்பம் இருந்துச்சுன்னா கான்டாக்ட் பண்ணுங்க. கம்மியான விலையில் வாங்கிக்கலாம். Thank you for வாட்சிங் Trichy property.